Hey, welcome you all. Post office ஜிடிஎஸ்க்குண்டான recruitment schedule ஒன்று பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு Post Office தரப்புலேருந்து வந்து சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பிப்ரவரியிலையுமே வந்து சொல்லியிருந்தாங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு. பட் இன்ன வரைக்குமே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகலை. ஸோ இதெல்லாம் விட வந்து பார்த்தீங்கன்னா மார்ச், ஸோ அதாவது இந்த மண்டே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ முடிஞ்ச மண்டே வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே வந்துருந்தது. நம்மளோட சேனலில் கூட நம்ம வந்து மண்டே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேதர் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். பட் நோட்டிஃபிகேஷன் இன்ன வரைக்குமே ரிலீஸ் ஆகலை. என்ன ரீசன்னால இன்ன வரைக்கும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க? ஸோ இந்த டைம் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தால் வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸோட எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எதனால நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண இவ்வளோ டிலே பண்ணுறாங்க அப்படின்றதான் எல்லாருக்கும் ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. பட் இன்னும் வந்து அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணாமல் மட்டும்தான் இருக்காங்க. என்ன ரீசன்னு பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா Post Office ஜிடிஎஸ்க்குண்டான recruitment ஷெட்யூல் டூ வந்து எடுத்திருந்தாங்க இல்லையா? அந்த ஷெட்யூல் டூக்கு வந்து இன்னும் ஒரு சில ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருந்தாங்க. அந்த last short listed candidates list வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருந்ததுனால அதனால தான் டிலே ஆகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ அந்த ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இனி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் பண்ண ஷெட்யூல் டூ வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டாங்க. இனிமேல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அந்த ரெக்ரூட் பண்ணியிருந்தா அந்த gds recruitment கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இனி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. இனி நெக்ஸ்ட் வரப்போகிறது நம்மளோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த gds recruitment தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு உண்டான ஷெட்யூல் ஒன்று வந்து கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. மேபி மார்ச் செகண்ட் வீக்கில் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு.
ஸோ நம்ம ஜிடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட்க்கு அரௌண்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாகவே வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக வந்து Whatsappல் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாரி. ஸோ கூடிய சீக்கிரத்தில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆன உடனே கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரீப்ளை கொடுப்பேன். ஸோ ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே ரீப்ளை வரும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெசேஜஸ் இருக்கனால எங்களால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன உடனே நாங்களே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவோம் Whatsappலேயே. நீங்களும் ஜிடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன உடனே டேரெக்டாக உங்களுக்கு வந்து Whatsappல அப்டேட் பண்ணிடுவோம். நம்மக்கிட்டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ ஜஸ்ட்டு நம்மளோட Whatsapp நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதில் போயிட்டு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுவிட்டிங்கன்னா போதும். ஸோ கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன உடனே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நம்ம சேனல்லே சேனல் மூலியமாகவே டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ வித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடையுமே அப்ளை பண்ணி கொடுப்போம். அண்ட் நம்ம அப்ளை பண்ணுறதுல ஒரு ட்ரிக்குமே இருக்குது. அந்த ட்ரிக் வச்சுமே அப்ளை பண்ணி கொடுப்போம். நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மார்க் எடுத்தவங்க, த்ரீ டுவெண்ட்டி மார்க் எடுத்தவங்க, த்ரீ டென் மார்க் எடுத்தவங்களுக்குலாம் வந்து வேலை கிடச்சிருக்கு. ஸோ அதுக்குன்னு ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது. அந்த ட்ரிக்ஸ் ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே வச்சு தான் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். அந்த டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறமா வந்து சொல்லுவோம். அண்ட் then video பார்த்து முடிச்சதுக்கு thank you. So இந்த வீடியோ மோஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.